நீதிபதி சசி மகேந்திரன் தொடர்பில் அவதூறு சமூக வலைதள கணக்குகள் குறித்து விசாரணை. பேருந்து சேவைகளில் கொண்டுவரப்படவுள்ள முக்கிய சீர்திருத்தங்கள். உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்த தேசப்பிரிய. அனுர அரசாங்கத்தில் அபிவிருத்தி பணிகள் முற்றாக முடக்கம், சாகர காரியவசம் விமர்சனம். லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான ரணில் விக்ரமசிங்க அம்பலப்படுத்திய உண்மைகள். இரு பேருந்துகள் மோதி விபத்து, முப்பது பேர் படுகாயம். லஞ்ச ஊழல் தொடர்பில் முறையிட யாழ் மாவட்ட செயலகத்தில் புதிய அலகு அங்குரார்ப்பணம். இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள் சட்டவிரோதமானவை, உதய கம்மன்பில. தேர்தல் விதிமுறைகளை மீறிய முப்பது வேட்பாளர்கள் கைது. உயர்நீதிமன்றத்தில் முன்னிலையான மைத்ரிபால சிறிசேன.
தொடர்பான விரிவான செய்திகள். மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரனுக்கு எதிராக சமூக வலைதளம் ஊடாக அவதூறு பரப்பிய ஆறு சமூக வலைதள கணக்குகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரன் தனக்கு அவதூறு விளைவிக்கும் வகையில் பொய்யான தகவலை பரப்பிய ஆறு சமூக ஊடக கணக்குகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளார். ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்கில் பிள்ளையானுக்கு பிணை வழங்கியமை உள்ளிட்ட பல்வேறு போலியான தகவல்கள் மற்றும் தனது தனிப்பட்ட தகவல்களை உள்ளடக்கி குறித்த சமூக வலைதள கணக்குகள் வெளியிட்ட சில தவறான அவதூறு விளைவிக்கப்பட்டதாக அவர் குறித்த புகாரில் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து போலீசார் சமர்ப்பித்த அறிக்கையின் பேரில் குறித்த ஆறு சமூக ஊடக கணக்குகள் தொடர்பாக தகவலை பெறுவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இணைய கண்காணிப்பு மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி அனுமதி வழங்கியுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவரும் அக்கட்சியில் உள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளனர் என்ற அச்சம் எழுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மேலும் எதிர்க்கட்சி தலைவரின் முதுகெலும்பற்ற தன்மையே அக்கட்சியின் பின்னடைவுக்கு காரணம் என தெரிவித்துள்ளார். எங்கள் கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் எங்கள் கட்சியை மீண்டும் வலுப்படுத்த விரும்பினர். அதற்காக எங்களிடமிருந்து பிரிந்த தரப்புடன் நாங்கள் அனைவரும் உரையாடினோம். மேலும் இந்த கட்சியை ஒரு பெரிய யானையின் அடையாளத்தின் கீழ் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கையாக இருந்தது. ஆனால் எப்போதும் இந்த பேச்சுவார்த்தை ஒரு கட்டத்தில் சிக்கிக் கொள்கிறது. எதிர்க்கட்சி தலைவரும் அங்குள்ள அனைவரும் அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தம் வைத்திருப்பதாக நான் நினைக்கிறேன். இது எமது கட்சிக்கு பெரும் சவாலாக மாறும் என அஞ்சுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
பேருந்துகளில் ஜிபிஎஸ் மற்றும் சிசிடிவி அமைப்புகளை நிறுவுதல் மற்றும் பேருந்து ஓட்டுநர்களுக்கு சீட் பெல்ட் என்ற ஆசனப்பட்டிகளை அணிவதை கட்டாயமாக்குதல் உள்ளிட்ட பல சீர்திருத்தங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன.
போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் தேசிய போக்குவரத்து ஆணையகம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் ஒன்பது மாகாணங்களின் பயணிகள் போக்குவரத்து அதிகாரிகள் ஆகியோர் பங்கேற்ற கலந்துரையாடலில் இந்த முன்மொழிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பொது போக்குவரத்து திணைக்களத்தை மேம்படுத்துவது தொடர்பாக பல முக்கிய முடிவுகள் எட்டப்பட்டதாக போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி பேருந்துகளில் ஜிபிஎஸ் மற்றும் சிசிடிவி நிறுவலை முறைப்படுத்துதல், இணைய அனுமதிச் சீட்டு முன்பதிவுக்கான ஒரு வழிமுறையை முறைப்படுத்தல், பேருந்து ஓட்டுநர்களிடம் அடிக்கடி போதைப்பொருள் மற்றும் மதுபான சோதனைகளை நடாத்துதல், அனுமதிச் சீட்டு இயந்திரம் மூலம் அனுமதிச் சீட்டுகள் வழங்கப்படுவதை கட்டாயமாக்குதல், பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளுக்கான விவரக்குறிப்புகளை தயாரித்தல், பேருந்து ஓட்டுநர்களுக்கு இருக்கை பட்டிகளை கட்டாயமாக்குதல், புதிய பேருந்துகளுக்கான வழித்தடங்களை அடையாளம் காணுதல் போன்ற முன்மொழிவுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதற்கிடையில் இந்த முடிவுகளை செயற்படுத்துவது தொடர்பான ஆரம்ப பணிகள் உடனடியாக தயாரிக்கப்பட வேண்டும் என அமைச்சர் ரத்நாயக்க வலியுறுத்தினார். இந்த முடிவுகள் செயல்படுத்துவது தொடர்பான முன்னேற்றத்தை தொடர்ந்து கண்காணிக்கவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிகச்சிறந்த பாதுகாப்பாகும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
அண்மைக்கால சம்பவங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், உங்களில் யாருக்காவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களில் இறந்தவர்களில் பலர் தங்கள் மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் ஏதாவது தகராறுகளுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடாது. அவ்வாறான உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீடுகளை விட்டு வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தில் நாட்டின் அபிவிருத்தி பணிகள் முற்றாக முடங்கியுள்ளதாக பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் விமர்சித்துள்ளார்.
பத்தரமுல்லை நெழும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பொதுமக்கள் மத்தியில் பகைமை உணர்வை வளர்ப்பதிலும் பொய்களை அள்ளி வீசுவதில் மட்டுமே கவனம் செலுத்தியுள்ளது. அவ்வாறான செயற்பாடுகளால் நாடு எவ்வித நன்மையும் அடையப் போவதில்லை. அதே நேரம் முன்னைய அரசாங்கம் மிக சிறப்பான முறையில் நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு வந்தது. நாடு முழுவதும் அபிவிருத்தி செயற்பாடுகள் நடைபெற்று வந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்தில் இப்போது அவை அனைத்தும் நிறுத்தப்பட்டுவிட்டன. இதற்கு பதிலாக பொய்களை மட்டுமே மூலதனமாக கொண்டு இந்த அரசாங்கம் முன்கொண்டு செல்லப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாளாந்தம் பல்வேறு நபர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். எனினும் நான் வரும்போது மாத்திரம் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துகிறீர்கள் என ஆணைக்குழுவிடம் கேள்வி எழுப்பியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
அத்துடன் பொதுப்பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை வைப்பு கணக்குகளில் வைத்திருப்பது குற்றம் என்ற லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிடம் சுட்டிக்காட்டியதாக கூறினார். நேற்று ஆணைக்குழுவில் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக வாக்குமூலம் வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நான் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் வாக்குமூலம் அளித்தேன். சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது தேசிய சேமிப்பு வங்கியில் வைத்திருந்த நிலையான வைப்புத் தொகை திரும்பப் பெற்ற சம்பவம் தொடர்பில் ஏப்ரல் பத்து நான் வெளியிட்ட ஊடக அறிக்கை தொடர்பான உண்மைகள் விசாரிக்க அழைக்கப்பட்டேன். புத்தாண்டு தினத்தன்று நான் கொழும்பில் இல்லாதால் அங்கு வர முடியாது என்று முதலில் அவர்களிடம் சொன்னேன். ஏனென்றால் நாம் சிங்கள புத்தாண்டை கொண்டாடுகிறோம். ஆளும் தரப்புக்கு சிங்கள புத்தாண்டு இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நம்மிடம் அது இருக்கிறது. மேலும் எனது வழக்கறிஞர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். எனக்கு இரண்டாவது கடிதம் வந்தது. எனது வழக்கறிஞர் அவர் வெளிநாட்டில் இருப்பதாக கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரலுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். எனினும் ஏப்ரல் இருபத்தொன்று லஞ்ச ஒழிப்பு ஆணையம் மீண்டும் ஒரு கடிதம் அனுப்பியது. அதில் ஏப்ரல் இருபத்தி ஐந்து வாக்குமூலம் வர தரு வருகை தருமாறு தெரிவிக்கப்பட்டது. எனது வழக்கறிஞர் ஏப்ரல் இருபத்தேழு வரை கொழும்பில் இருக்க மாட்டார் என எனக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தும் என்னை வரச் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏப்ரல் இருபத்தொன்று வரை நான் கொழும்பில் தங்காமல் இருப்பதற்கு கூறப்பட்ட காரணம் நியாயமானதா என்பதை பற்றி தாம் விசாரிக்கிறார்கள் என அவர்கள் கூறியிருந்தனர். ஆணையத்திடம் எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த சம்பவத்தில் நான் தேவையில்லாமல் ஈடுபட்டதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டது. அந்த கதையின் அடிப்படையில் நான் ஒரு குற்றவியல் விசாரணை எதிர்கொள்ளப் போவதால் எனக்கு ஒரு வழக்கறிஞர் தேவை என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிறுவனத்துக்கு தினமும் மக்கள் அழைக்கப்படுகிறார்கள் என்று நான் குறிப்பிட்டேன். நான் வரும்போதுதான் ஊடகங்களுக்கு தெரிவிப்பேன். அங்கிருந்த கோப்புகளை வெளியாட்களுக்கு காட்டுவதை நான் எதிர்த்தேன். அந்த கோப்புகளை நான் யாருக்கு காட்டினேன் என்று ஆணையம் என்னிடம் கேட்டது. ஏப்ரல் பதினோராம் தேதி மட்டக்களப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரையை நான் அவர்களுக்கு காட்டினேன். அதில் நான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய உண்மைகளை அவர் குறிப்பிட்டார். அப்படியென்றால் கமிஷனின் கடிதங்கள் ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து எடுக்கப்படும் என்று அர்த்தமா? இந்த சூழ்நிலையில் அவருக்கு நீதி கிடைக்குமா என்று தெரியாததால் அவர் தனது வழக்கறிஞருடன் கமிஷன் முன் முன்னிலையாக வேண்டும் என நான் அவருக்கு தெரிவித்தேன். கமிஷன் தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் குறித்து ஜனாதிபதி எப்படி பேச முடியும்? இந்த நாட்டில் மாகாண சபைகளும் மத்திய அரசாங்கமும் ஒதுக்கீட்டு சட்டத்தின்படி மட்டுமே பணத்தை செலவிட முடியும் என்று நான் ஆணையத்தின் முன் கூறினேன். இது செலவழிக்கக்கூடிய மற்றும் கடன் வழங்கக்கூடிய மொத்த தொகையை கொண்டுள்ளது. எந்தெந்த துறைகளில் அதை செலவிட வேண்டும் என்பதை அது குறிக்கப்படுகிறது. இது தொடர்ச்சியான செலவு மற்றும் மூலதன செலவினங்களை குறிக்க வேண்டும். இந்த பணத்தை அமைச்சகங்கள், துறை மற்றும் திட்டங்களால் பல்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம். அது சேகரிக்கப்பட்டால் மட்டுமே வைப்பு கணக்கில் வைப்பு செய்ய முடியும். பாராளுமன்றம் அல்லது மாகாண சபையின் ஒதுக்கீட்டு மசோதாவால் அனுமதிக்கப்படாவிட்டால் வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ய முடியாது. தொடர்புடைய ஆண்டுகளில் மத்திய அரசு அதை வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ய அனுமதிப்பதில்லை. இந்த பணம் செலவழிக்க கொடுக்கப்படுகிறது.
பின்னர் அந்த பணம் பொருளாதாரத்துக்கு செல்கிறது. அந்த பணம் பொருளாதாரத்துக்கு செல்லும் போது பொருளாதாரம் வளரும். இந்த பணத்தை எல்லாம் எடுத்து வைப்பு கணக்குகளில் போடும்போது என்ன நடக்கும்? இந்த பணம் அரசாங்கத்துக்கு அதன் பணிகளை செய்வதற்காக வழங்கப்படுகிறது. அந்த பணம் உடனடியாக அந்த நடவடிக்கைக்கு பயன்படுத்த வேண்டும் என மக்கள் செலுத்தும் பணத்தை யாராவது எடுத்து வைப்பு கணக்கில் போடுவது சரியா? அவர்கள் இப்படி தொடர்ந்தால் கருவூல செயலாளர் மீதும் அரசாங்கத்தின் மீதும் வழக்கு தொடர வேண்டியிருக்கும் என நான் அவர்களிடம் சொன்னேன். அரசாங்கம் செலவு செய்யவில்லை என்றால் அவர்களால் எப்படி பொருளாதாரத்தை நடாத்த முடியும்? அவர்களிடம் பணம் இல்லை என்றால் அவர்கள் கடன் வாங்க வேண்டும் அல்லது சம்பளம் கொடுக்க வேண்டும். வைப்பு கணக்குகளின் காலம் முடியும் வரை சம்பள கொடுப்பனவுகளை ஒத்திவைக்க வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எனக்கு தெரிந்தவரை வைப்பு கணக்குகளிலிருந்து பணம் எடுப்பது குற்றமல்ல என தெரிவித்துள்ளார்.
பெலியத்த போலீஸ் பிரிவின் ஹெட்டியாராச்சி வளைவில் தனியார் பேருந்தும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த விபத்தில் சுமார் முப்பது பேர் காயமடைந்து பெலியத்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான முறைப்பாடுகளை முறையிடுவதற்கு உள்ளக அலுவல்கள் அலகு எனும் பிரிவானது நேற்றைய தினம் யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபனால் மாவட்ட செயலகத்தில் திறந்து வைக்கப்பட்டது.
இவ்வலகினை திறந்து வைத்து பின் மாவட்ட செயலாளர் கருத்து தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக மாவட்ட மட்டத்தில் உள்ள உள்ளக அலுவலர்கள் பிரிவு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற அறிவுறுத்தலுக்கு அமைவாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஊழல் செயற்பாடுகளை தடுப்பதாகவும் அலுவலக செயற்பாடுகள் வெளிப்படைத்தன்மையுடையதாக இருக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலுக்கு அமைய மாவட்ட செயற்பாடுகள் தொடர்பாக முழுமையான விவரங்கள் பொதுமக்கள் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக அலுவலக நடைமுறைகள் தொடர்பாகவும் அல்லது ஏதாவது விடயங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிற போது இப்பிரிவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பதற்கு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நம்பகத்தன்மையான அலுவலகமாக மாற்றுவதற்கு பொதுமக்கள் முறைப்பாடுகள் முன்வைக்க விரும்பின் இந்த அலுவலகத்தில் முறைப்பாடுகளை மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசு உத்தியோகத்தர்களாகிய நாம் இதற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் செயற்பட வேண்டும். அலுவலகத்தில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதற்கு மேலதிகமாக லஞ்சம் மற்றும் ஊழல் சரத்துக்களை ஆராயும் ஆணைக்குழுவுக்கும் அதன் விடயங்கள் அனுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனை வினைத்திறனான செயல்பட அனைவரது ஒத்துழைப்பும் தேவை என தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இப்பிரிவின் இணைப்பாளராக திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிகழ்வில் மேலதிக அரசாங்க அதிபர், பிரதம கணக்காளர், பிரதம உள்ளக கணக்காய்வாளர், பிரதம பொறியியலாளர், உதவி மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பதவிநிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.
நாட்டில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா பரவும் அபாயம் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
தற்போது பெய்து வரும் இடைவிடாத மழையுடனான காலநிலையால் நாடு முழுவதும் நுளம்பு பரவல் அதிகரித்துள்ளது என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சிறப்பு மருத்துவர் பிரசீலா சமரவீர தெரிவித்தார். இதற்கிடையில் ஐந்து மாவட்டங்கள் டெங்கு பரவக்கூடிய மிகவும் ஆபத்துள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அந்த வகையில் கொழும்பு, ரத்தினபுரி, கம்பகா, கண்டி மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதேவேளை டெங்கு நுளம்பு பெருகும் இடங்களை உடனடியாக அழிக்குமாறு இதன்போது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் இதுவரையில் முப்பது வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் நேற்று காலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் தேர்தல் விதிமுறையை மீறியதற்காக குறித்த வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த காலப்பகுதியில் நூற்று முப்பத்தோரு கட்சி ஆதரவாளர்களும் முப்பத்தோரு வாகனங்களும் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. அத்தோடு தேர்தல் சட்டமுறைகள் தொடர்பான முன்னூற்று பதிமூன்று முறைப்பாடுகளும் குற்றவியல் சம்பவங்கள் தொடர்பாக எண்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அடிப்படை உரிமைகள் மனு மீதான விசாரணை ஒன்றிற்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயர் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார்.
உயர்நீதிமன்றம் இதற்கு முன்னர் பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி இவ்வாறு முன்னிலையாகியுள்ளார். ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதியை மன்னித்து விடுதலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மனு தொடர்பாக உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது.
இலங்கைக்கு வரும் இந்தியர்களுக்கும் இந்தியாவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் தேசிய நிறுவனங்களுக்கும் எதிராக கருத்திட்டம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய முடியாத வகையில் ஒப்பந்தத்தில் சிறப்பு உரித்து வழங்கப்பட்டுள்ளது என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட ஏழு ஒப்பந்தங்களில் இரண்டு ஒப்பந்தங்கள் கடந்த வாரம் வெளியிட்டோம். இந்த ஒப்பந்தங்களின் உள்ளடக்கம் சமூக கட்டமைப்பின் பிரதான பேசுபொருளாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்த்தோம். இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்துவதில் அரசாங்கம் தொடர்ந்து பின்வாங்குகிறது. எரிபொருள் குழாய் நிர்மாணிப்பு மற்றும் எண்ணெய் தாங்கி அபிவிருத்தி முத்தரப்பு ஒப்பந்தத்தில் ஏழு ரெண்டு மற்றும் எட்டு ஆகிய பிரிவுகளில் இந்த கருத்திட்டங்கள் தொடர்பில் இலங்கைக்கு வருகை தரும் இந்தியர்களுக்கு மாத்திரமல்ல, இந்திய அரசாங்கத்துக்காக அந்த கருத்திட்டத்தில் தொடர்படும் தேசிய பிரதிநிதிகளுக்கும் சட்டத்தின் முன் இந்த கருத்திட்டம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய முடியாத வகையில் சிறப்பு உரித்து வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொது சட்டத்தின் பிரகாரம் பதவியில் இருக்கும் ஜனாதிபதிக்கு எதிராக மாத்திரமே வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. இந்தியாவின் மதுரைக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையில் உத்தேச மின் விநியோக கருத்திட்ட ஒப்பந்தத்தில் ஏழாயிரம் பிரிவில் ஏழாம் பிரிவில் இந்த செயற்திட்டத்துக்காக இலங்கை வரும் இந்தியர்களுக்கும் இந்தியாவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் தேசிய பிரதிநிதிகளுக்கும் எதிராக குறித்த கருத்திட்டம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது என குறிப்பிட்டுள்ளது. இவ்விரு கருத்திட்டங்களால் சுற்றுச்சூழலுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அவருக்கு எதிராகவும் இலங்கையில் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. மன்னாரின் அதானி நிறுவனம் முன்னெடுத்த கருத்திட்டத்துக்கு எதிராக சுற்றுச்சூழல்வாதிகள் இலங்கையில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார்கள். அவ்வாறு இந்த இரண்டு கருத்திட்டங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. இலங்கையில் செயற்படுத்தப்படும் கருத்திட்டங்களில் இலங்கையின் அரசியலமைப்பின் ஏற்பாடுகள் உள்வாங்கப்பட்டதாக இருத்தல் வேண்டும். அரசியலமைப்பின் பன்னிரண்டு ஒன்று பிரிவில் குறிப்பிட்டுள்ள சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை இவ்விரு ஒப்பந்தங்களும் முழுமையாக மீறியுள்ளது. மக்கள் வாக்கெடுப்பின்றி உறுப்புரிமையை மாற்றியமைக்க முடியாது எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.